வணக்கம் நண்பர்களே, நம்ம JK Jobsல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் கார் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோலாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18,200 உங்களுக்கான சம்பளமாகவும், வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 12 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் 2 முறை நமக்கான உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 1500 ரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.